வணக்கம் மக்களே, பாருங்கள், நாங்கள் இன்றைக்கி ஒரு சமையல் சூப்பராக இருக்கோம் பார்த்துருங்க. புளி குழம்பு மாதிரி அழகாக இருக்கும். இது மாங்காய் அரிஞ்சு வச்சுருக்கோம். ஒரு சின்ன மாங்காய், ஒரு முருங்கைக்காய், ஒரு தக்காளி. இது இன்னும் என்ன பண்ண போகிறோன்னு வீடியோவில் பார்ப்போம். சட்டி அடுப்பில் வச்சுருக்கோம். பாருங்கள், நல்லெண்ணெய் சேர்க்குறோம். கொஞ்சோண்டு நல்லெண்ணெய், கடுகு சேர்க்குறோம், கொஞ்சோண்டு சின்ன ஜீரகம். கடுகு பொரிஞ்சாச்சு. ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 6 பல்லு பூண்டு இதில் விட்டு வதக்கி விடணும் பார்த்துடுங்க. பச்சை மிளகாய் 5 எண்ணம். இது மாங்காய், முருங்கைக்காய், பச்சை மிளகு, தக்காளி எல்லாம் போட்ட காரக்குழம்பு சூப்பராக இருக்கும் சாப்பிடுவதுக்கு. இதுக்கு சேர்க்குது கொஞ்சோண்டு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம். பாருங்க, அந்த தக்காளி இதுக்கு கூட சேர்த்து கிண்டி விடணும். இந்த ஸ்டேஜில் மாங்காயும் முருங்கைக்காயும் ரெண்டையும் சேர்த்து தட்டணும். தட்டி கிண்டி விட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை வேக விடணும். பாருங்க, கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி இதை வேக விடணும். பாருங்க, கொஞ்சம் உப்பு போட்டு இதை கிண்டி விடணும் பார்த்துடுங்க. முருங்கைக்காயும் மாங்காயும் வேகுவது வர கொஞ்சம் வச்சுட்டு அடுத்தது என்ன சேர்க்கணும்னு சொல்லி கரைச்சி வச்சுருக்க புளி வெள்ளத்தை சேர்க்குறோம். நல்லா கொதித்து வெந்ததுக்கு பிறகு இனி பொடி போடுவது எப்படின்னு, என்னென்ன பொடிகள் போடுவேன்னு சொல்லி கொஞ்சம் கூட வேகட்டும். நல்லா கொதித்து வெந்தாச்சு. கொஞ்சோண்டு மிளகுத்தூள் தெரியுதுங்களா? கொஞ்சோண்டு மிளகுத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி, கொஞ்சோண்டு காயப்பொடி, கொஞ்சோண்டு மல்லிப்பொடி. ஏன்னா இவ்வளோ போடுறதுன்னு அங்கே பச்சை மிளகு 5 பச்சை மிளகு போட்டிருக்கோமா, அதனால தான் காரமாக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் இவ்வளவும் போட்டிருக்கோம். உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ எவ்வளோ பண்ணுறீங்களோ அது கணக்கு பண்ணி நீங்கள் போட்டுக்கிடுங்க. இது வந்து பேச்சுலர்களுக்கும் செய்யலாம், சிம்பிளாக பண்ணக்கூடியது. இந்த மாங்காயெல்லாம் கரைஞ்சி, மாங்காய் இது புளிப்பு இல்லாத மாங்காய், அதனால தான் புளி சேர்த்தேன். புளிப்பு மாங்காய்னா மாங்காய் புளி சேர்க்காண்டாம். இதுக்கு கூட மல்லிக்கீரை, கருவேப்பிலை. இது சூடு சோறுக்கு சூப்பராக இருக்கும் பார்த்துடுங்க. இப்படி பண்ணி பார்த்து சாப்பிட்டுக்கிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
அடிபொலியாக சூப்பராக இருக்குது சுவை. கத்தரிக்காய், அந்த மாங்காய், முருங்கைக்காய், தக்காளி, பச்சை மிளகாய் போட்ட காரக்குழம்பு எப்படி இதுபோல் பண்ணி பார்த்து இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளவு சுவையாக அழகாக இருக்குது. இது தேங்காய் சேர்க்காண்டாம், பருப்பு சேர்க்காண்டாம், எதுவுமே சேர்க்காண்டாம். 10 நிமிஷத்தில் பண்ணக்கூடிய குழம்பு, காரக்குழம்பு. வணக்கம்.